twitter என்கின்ற எக்ஸ் ஓட அந்த வெப்சைட்ல, அந்த அபிஷியல் ஆப்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஒரு விஷயம் ரொம்ப trending ஆகி போயிட்டு இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு நாள்ல மட்டும் ஒரு ஹேஷ்டேக் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இந்தியாவில் டாப் ஒன்ல trending ல வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹேஷ்டேக் என்னன்றது தெரிஞ்சுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் பேர் அதை டேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது என்னன்றது, ஏன், என்ன காரணம், எதுக்காக இந்த இப்படி ஒரு டேக் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு, எதனால அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது goat movie, அந்த மூவியை பற்றி சில பேர் பாசிட்டிவாகவும் பேசியிருப்பாங்க, சில பேர் நெகட்டிவாகவும் பேசியிருப்பாங்க, சில பேர் ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் கொடுத்துருப்பாங்க. நம்ம கூட ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக, அதாவது விஜயோட ரசிகர், thalapathy விஜயோட ரசிகர் இல்லாமல் ஒரு ஒரு பப்ளிக்காக, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக நம்ம எப்படி அந்த மூவியை வாட்ச் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஹேஷ்டேக் என்ன trending ஆகிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, tharam ketta AGS அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் twitter இல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் நான் பார்த்த வரைக்கும் கடந்த ஒரு நாளில் இந்த ஹேஷ்டேக் ரெண்டரை லட்சம் பேர் trending பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, AGS அப்படின்ற ஒரு நிறுவனம், அதுதான் வந்து இந்த goat மூவியை எடுத்தாங்க, goat மூவியை ப்ரொடியூஸ் பண்ணாங்க, goat மூவியை ரிலீஸ் பண்ண ஒரு கம்பெனி AGS அப்படின்ற ஒரு என்டர்டைன்மெண்ட் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள இப்போ ஹேஷ்டேக் tharam ketta ஏஜிஎஸ்ன்னு சொல்லி போட்டு கிழிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, twitter இல் இது நாள் வரைக்கும் இந்த goat மூவியை எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாமல் தான் எல்லாரோட ஃபேன்ஸும் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் ஒட்டுமொத்த செலிபிரிட்டியும் இருந்தாங்க. அந்த செலிபிரிட்டியோட எல்லாரோட ஃபேன்ஸும் வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடி தெறிக்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில நெகட்டிவ் மட்டும்தான் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த படத்தை ஒட்டுமொத்த நெகட்டிவுக்கும் வரதுக்கு காரணம், இன்னைக்கு twitter இல் போட்டு இந்த படத்தை அடி அடின்னு அடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, tharam ketta ஏஜிஎஸ்ன்ற டேக் என்ன நாள் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, சும்மா இருந்தவங்கள வந்து சும்மா இருந்தவங்கள சீண்டி விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அஜித் அவர்களை பற்றி சில வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க, சில பேர் வந்து இந்த ம தப்பாக பேசுகிறாங்க, சில பேர் பிடிக்காம விஷயத்த சில நியூஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நியூஸ்லாம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நியூஸ்லாம் வந்து AGS என்டர்டைன்மெண்ட்ன்றவங்க twitter இல் அவங்க ரீட்வீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே, ஏன்னா இவங்க எடுத்தது வந்து thalapathy படம். அது மட்டும் இல்லாமல் thalapathy படத்திலே வந்து தலை மியூசிக்லாம் வரும்ன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து தலைன்றது அஜித்ன்றது தான் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆளை சொல்லுவாங்க, தலை dhoni ன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேரையும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்து இப்போ தலை அஜித் அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவரை பற்றி யார் நெகட்டிவாக பேசணும்னோ அதை வந்து AGS என்டர்டைன்மெண்ட் வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ரீட்வீட் பண்ணால் அது ரீட்வீட்ன்றது ஷேர் மாதிரி அது அவங்களோட அக்கௌண்ட்ல வரும், அவங்களோட ஃபாலோயர்ஸ் காமிக்கும். இந்த சம்பவம் செய்யறதுனால நிறையா வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப காண்டாயிட்டாங்க. அதனால தான் twitter இல் போட்டு ஆஷ் tharam ketta ஏஜின்னு சொல்லி அடிச்சுட்டு ட்ரெண்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வைரல் ஆகுன்றதை நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு goat மூவியை பற்றி நல்லாவே நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருந்துச்சு, நல்ல விதம் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நாள் இந்த AGS என்டர்டைன்மெண்ட் செஞ்ச ஒரு நாள் ஒரு தப்பு, சோசியல் மீடியாவில் யார் என்ன தப்பு செஞ்சாலும் கண்டிப்பாக மாட்டுவாங்க, அதுக்கு தக்க பதிலடியும் கிடைக்குன்றது இந்த ஒரு சம்பவத்து மூலயமாக மீண்டும் வந்து உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தால AGS என்டர்டைன்மெண்ட் செஞ்ச தவறால அவங்க வந்து ஒரு ஒரு பக்கத்தை மட்டுமே, அதாவது தலையை பத்தி படத்துல வச்சுக்கிட்டு தலையோட ஃபேன்ஸையும் கொண்டாடும் விதமாக இந்த படத்தை கொண்டுட்டு போயிட்டு, அதுவே தலை அஜித்தை பத்தி தவறா யார் பேசியிருந்தாலும் நெகட்டிவா பேசியிருந்த எல்லாத்தையுமே ரீட்வீட் பண்ணியிருந்ததுனால அவங்க ஒட்டு மொத்தமா இந்த படத்தை goat மூவியை அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் ஜென்ரல் ஆடியன்ஸும் சேர்த்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூஸ் பண்ற நிறுவனம் எந்த ஒரு ஃபேன்ஸையும் சீண்டக்கூடாதுன்றது இப்போ அவங்க உணர்ந்திருப்பாங்க. இது வந்து twitter இல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் twitter ஓ எக்ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். உண்மையிலே வந்து நான் இதில் மூலியமாக நம்ம என்ன சொல்ல வரேன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சோஷியல் மீடியா உலகத்தில் யார் என்ன தப்பு செஞ்சாலும், நானே ஒரு தப்பு செஞ்சாலும், இல்லை நீங்களே ஒரு வீடியோவோ ஒரு போஸ்ட்டோ தப்பு செஞ்சாலும் கண்டிப்பாக சோஷியல் மீடியா நீங்கள் அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கு பதிலடி கிடைக்கும். அதே போலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து ஒட்டுமொத்த ஒரு தரப்பு ரசிகர்களை மட்டுமே வந்து இது வந்து வெறுப்பேத்தல, ஒட்டுமொத்த அதாவது thalapathy விஜய் ரசிகர்களையும் இது காண்டாகி இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தலை ரெஃபரன்ஸை வச்சு இந்த படத்துல வச்சதும் மங்காத்தா மியூசிக் வந்ததும் ஒட்டுமொத்தமாக கொண்டாடி தான் தீர்த்தாங்க எல்லாரும், விஜய் ரசிகர்களும் சரி அஜித் ரசிகர்களும் சரி. இப்போ அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன மனக்கசப்பு உண்டாகிற அளவுக்கு இவங்க செஞ்ச ரீட்வீட் எல்லாம் காரணமாக அமைகிறது. அதனால நம்ம பொறுத்து தான் இந்த விஷயத்தை கையாளணும். சோசியல் மீடியாவில் நம்ம ஒரு சம்பவம் செய்யறோன்னா நல்லா சிந்திச்சு தான் செய்யணும். சிந்திச்சு செய்யாவிட்டால் கண்டிப்பா அதுக்கு தக்க பதிலடி கிடைக்கும் அப்படின்றத இந்த மக்கள் இந்த இதை உணர்த்தி இருக்காங்க. ரெண்டரை லட்சம் ட்வீட்டுன்றது சும்மா சாதாரணம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே நம்பர் ஒன் trending ன்றது சாதாரணமே கிடையாது. இந்த சம்பவத்துக்கு இது என்ன பதிலடி கிடைக்க போகுது, இந்த சம்பவத்துக்கு பதிலடி கிடைச்சிருக்கு, அதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன விளக்கம் வரப்போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்ன விளக்கம் வந்தாலும் யாரும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா AGS என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரி வந்து ரீட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நிப்பாட்டின ஒழிய இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ரீட்வீட் பண்ண விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெலீட் பண்ணால் நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்தாக இருக்கும். உங்களுடைய கருத்து அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த trending இல் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? இந்த trending கை பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.